கியூசோன் வாசகர்களை இந்த வீடியோவிற்கு வரவேற்கின்றேன். காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதல் 272வது நாளை அடைந்திருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் காசாவினுடைய அப்பாவி பெண்கள், குழந்தைகள் 58 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சுமார் 178 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். புதன்கிழமை நிலவரப்படி 24 மணி நேரத்தில் சுமார் 25 பேர் கொல்லப்பட்டார்கள். 125 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் போர் தொடங்கி 272 நாள் ஆகின்றது. ஒவ்வொரு நாளும் 100க்கும் மேற்பட்ட காசா மக்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டு வருகின்றார்கள். இந்த எண்ணிக்கை எல்லாம் கொல்லப்பட்ட அவர்களின் உடல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பிறகு எடுக்கப்பட்ட எண்ணிக்கை. பலர் இடிபாடுகளில் சிக்கி அவர்கள் இன்னும் மீட்கப்படாமலேயே அவர்கள் உடல் அங்கேயே அழிந்து சிதைந்து அழிந்திருக்கின்றது. அவர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் சேர்த்தால் இன்னும் பல மடங்கு பலி எண்ணிக்கை இருக்கும். இதுவரைக்கும் காசா நிர்வாகம் வெளியிட்ட தகவலின்படி சுமார் 38,011 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 80,000க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். கடந்த ஒரு சில நாட்களில் நடந்த அந்த நிகழ்வுகளை மட்டும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த 272 நாட்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். அல் சுஜேயா அப்படிங்கிற ஒரு பகுதி வடக்கு காசாவில் உள்ள சில பகுதிகள் மீதும் மத்திய காசா, அதே போல் தெற்கு காசா, மூன்று பகுதிகளிலுமே இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலில் கடந்த ஒரு சில நாட்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். புதிதாக இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே வடக்கு காசாவில் இருந்தவர்கள் எல்லாம் மத்திய காசாவிற்கு வந்தார்கள், திரும்பி தெற்கு காசாவிற்கு போனாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திரும்பவும் இஸ்ரேல் ராணுவம் ஒவ்வொரு வாரமும் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. நீங்க வந்து இந்த இடத்துல இருந்து இது பாதுகாப்பான இடம் இல்லை, இந்த இடத்தின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் கொடுப்பாங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படியே வந்து வேறு பகுதிக்கு வெளியேறுவாங்க. திரும்பி அந்த பகுதி உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திரும்பி அங்கிருந்து இன்னொரு பகுதிக்கு வெளியேறுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இஸ்ரேலால் அறிவிக்கப்பட்ட பகுதி மீது திடீர்னு தாக்குதல் நடக்கும். இப்படிதான் கடந்த 272 நாட்களாக சென்று கொண்டிருக்கின்றது. இப்போ நடந்த சில விஷயங்களை மட்டும் நாம என்னன்னு கேட்டோம் அப்படின்னாலே இது இவ்வளவு நாட்களாக நடந்த விஷயத்தை நாம புரிஞ்சுக்கலாம். அதாவது அல் சுஜேயா அப்படிங்கிற அந்த பகுதியில வந்து 5 நாட்களாக இஸ்ரேல் படை முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்துறாங்க. அதாவது அங்க வந்து ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவர்களும் அங்க வந்து இருக்கிறாங்க அந்த குறிப்பிட்ட பகுதிகளில். அவர்களை நாங்கள் தாக்குகிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த பகுதியை முழுக்க சுற்றி வளைத்து அதாவது வான்வெளியிலிருந்தும் குண்டுகளை போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய தரைப்படை அவங்க வந்து கவச வாகனங்கள் மூலமாக தாக்குதல் நடத்துறாங்க. இஸ்ரேலுடைய கடற்படை கடல் பகுதியிலிருந்தும் என்ன செய்யறாங்க, அவங்க இலக்குகளை நோக்கி தாக்குதல் நடத்துறாங்க. இப்ப இதுல யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடையில சிக்கிருக்கக்கூடிய மக்கள் தான். கிட்டத்தட்ட 5 நாட்களாக அந்த பகுதியில மக்கள் சிக்கி இருக்கிறாங்க. அப்படி சிக்கிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து 5 நாட்களாக உணவோ அல்லது குடிநீரோ எதுவுமே அங்க வந்து செல்லல. இதை விட மிக மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஒரு கட்டிடத்தின் மீது தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா அந்த கட்டிடத்துல வந்து பல பேர் இடிபாடுகள்ல சிக்கி இருக்கிறாங்க. அப்படி சிக்கி இருப்பவர்கள் அங்கிருந்து என்ன செய்றாங்க, உள்ள வந்து கைகால்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில வந்து அவங்க குரல் கொடுக்குறாங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. அப்படி குரல் கொடுப்பவர்களை காப்பாற்றுவதற்கு அந்த பகுதிக்கு வந்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள் செல்ல முடியாதவாறு இஸ்ரேல் தடுத்து வைத்திருக்கிறார்கள். இது வந்து கடந்த 5 நாட்களாக அந்த ஒரு பகுதியில் மட்டும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அப்போ வந்து இடிபாடுகள் சிக்கியவர்கள் தொடர்ந்து வந்து கூக்குரலிட்டு கடைசி வரைக்கும் எந்த விதமான உதவியை கேட்காம அவர்கள் வந்து துடி துடித்து உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலை வந்து அங்கே ஏற்பட்டிருக்குது. கடந்த 5 நாட்களாக அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து இந்த நிலை வந்து தொடர்ந்துட்டே இருக்கு. அந்த பகுதியில் யாருமே வந்து இப்போது வரைக்கும் வந்து செல்ல முடியவில்லை. இதற்கிடையில் இந்த இஸ்ரேல் படைகள் வந்து இந்த தாக்குதலை 272 நாட்களாக அவங்க நடத்திட்டு வராங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இஸ்ரேலில் உள்ளவர்களுக்கே புரியவில்லை. இஸ்ரேலினுடைய இராணுவத்தினரே வந்து குழம்பிய நிலையில் இருக்கின்றார்கள் அப்படிங்கிற தகவல் வருது. இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த மூத்த அதிகாரிகள் வந்து நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போரினுடைய இலக்கு வந்து நிறைவேறாத ஒன்று, ஹமாஸை அழிக்க வேண்டும் அப்படின்னு நெதன்யாகு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றாருல, இந்த இலக்கு வந்து நிறைவேறாத ஒரு இலக்கு. நாங்கள் எதற்காக சண்டையிட்டு கொண்டிருக்கோம் என்பது எங்களுக்கு தெரியல. எங்களுடைய நிலைப்பாடு என்பது காசாவில் மீண்டும் ஹமாஸை ஆட்சிக்கு வந்தாலும் அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய இலக்கு என்பது அந்த கைதிகளை எல்லாம் மீட்க வேண்டும். இது வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக மட்டும்தான் முடியும். ஏன்னா காசா இந்த போர் தொடங்கி 272 நாட்கள் ஆகுது. இப்போது வரைக்கும் இஸ்ரேலினுடைய கைதிகள் வந்து ஹமாஸினுடைய பிடியில் தான் இருக்கிறாங்க. அவர்களை வந்து இஸ்ரேலால் மீட்க முடியல. இது ஹமாஸா அவர்களாகவே விடுதலை செய்தவர்களை தவிர இஸ்ரேல் வந்து இவ்வளவு பெரிய போரை நடத்தி இவ்வளவு மக்களை கொன்று குவித்தும் கூட அந்த தங்கள் நாட்டினுடைய கைதிகளை இஸ்ரேல் படைகளால் மீட்க முடியவில்லை. எனவே இஸ்ரேல் இராணுவத்தினர் என்ன சொல்றாங்க, பேச்சுவார்த்தையின் மூலமாக கைதிகளை மீட்டு இந்த போரை முடிவு கொண்டு வாருங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இஸ்ரேல் ராணுவம் வந்து அங்க வந்து பொதுமக்கள் மீது தான் தாக்குதல் நடத்தி பொதுமக்களை தான் கொல்றாங்களே தவிர ஹமாஸ் அமைப்புக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படவே இல்லை. ஹமாஸ் அமைப்பிற்கோ அல்லது பிற போராளி அமைப்புகளுக்கோ பெரிய எந்த பாதிப்பையும் இவர்களால் ஏற்படுத்த முடியவில்லை. இஸ்ரேல் ராணுவ தரப்பில் தான் கடுமையான சேதங்களை அவர்கள் தினந்தோறும் சந்தித்து வருகின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாளும் வந்து இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக 4 பேர் 5 பேர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் ராணுவம் வந்து தகவல் வெளியிடுறாங்க. இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தரைப்படை தாக்குதலில் மட்டும் 300க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாகவும் 3000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் சொல்றாங்க. இந்த தகவலை ஹமாஸ் உள்ளிட்ட போராளி குழுக்கள் மறுக்கிறாங்க. ஏன்னா வந்து இது பொய்யான தகவல், இஸ்ரேல் தரப்புல இதை விட பல மடங்கு பலி எண்ணிக்கை இருக்கும், அவர்கள் வந்து இதை மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து ஹமாஸ் போன்ற அமைப்புகள்லாம் எழுப்பிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து கூலிப்படைகள், வெளிநாட்டு கூலிப்படைகளை வந்து போர்ல வந்து ஈடுபடுத்தியதாகவும் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அந்த கூலிப்படையினர் சாகும்போது அந்த கணக்கை வந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியில காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இருந்துட்டு இருக்கு. இவ்வளவு நாட்களுக்கு பிறகு 272 நாட்களுக்கு பிறகும் கூட கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பு பாலஸ்தீனிய போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது 20 ராக்கெட்டுகளை காசா பகுதியிலிருந்து வீசியிருக்கிறாங்க. லெபனானிலிருந்து அவங்க வீசுறாங்க அப்படின்னா அது வேறு விஷயம், லெபனான் ஒரு தனி நாடு. காசா பகுதி 272 நாட்களாக இஸ்ரேல் படை முற்றுகையிட்டு இவ்வளவு தாக்குதலை நடத்தியும் கூட இந்த சூழலில் கூட காசாவை சேர்ந்த அமைப்புகள் இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசக்கூடிய அளவிற்கு போரிடும் திறன் படைத்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் அமெரிக்காவை சேர்ந்த போர் ஆராய்ச்சி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அப்போ இந்த ஹமாஸ் அமைப்பையோ அல்லது வந்து இதர போராளி குழுக்களையோ இஸ்ரேல் ராணுவத்தால் இதுவரை ஒடுக்க முடியவில்லை. தொடர்ந்து அங்கே சண்டை நடந்துட்டு தான் வருது. இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுது. பல கமாண்டர்ஸ்கள், பல கேப்டர்கள் வந்து தினந்தோறும் ஹமாஸ் படைகளால் கொல்லப்பட்டு தான் வராங்க. அப்போ வந்து இந்த போர் வந்து ஒரு முடிவில்லாத போராக சென்று கொண்டிருக்கின்றது. அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளாக இருக்கக்கூடிய எகிப்து, அதே போல வந்து ஜோர்டான், இந்த மாதிரியான நாடுகள் தொடர்ந்து வந்து இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனையை வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக தொடர்ந்து வந்து இருந்துட்டு வராங்க. அதே போல முஸ்லீம் நாடுகள் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், இந்த மாதிரியான நாடுகளுமே தொடர்ந்து அவங்க வந்து இஸ்ரேல் மீது எந்த விதமான இராணுவ ரீதியான நடவடிக்கைக்கு அவர்கள் யாருமே தயாராக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதன் காரணமாக அதாவது இஸ்ரேல் இராணுவமே இந்த போரை வந்து இப்போ இந்த சூழலில் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நெதன்யாகு வந்து நேரடியாக இஸ்ரேல் இராணுவமே நேரடியாக எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த போர் வந்து நெதன்யாகு என்கின்ற அந்த ஒரு சர்வாதிகாரி, ஒரு தனி நபர் முன்னின்று இந்த போரை வந்து தொடர்ந்து அவர் வந்து நடத்திட்டு வரார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. உலக நாடுகள் பல நாடுகளும் வந்து சீனா, ரஷ்யா மாதிரியான நாடுகள் இந்த போரை வந்து மிக கடுமையான அளவில் எதிர்த்தாலும் கூட, ஹமாஸ் அமைப்பை வந்து அவர்கள் அரசியல் ரீதியாக ஆதரித்தாலும் கூட, இந்த மக்கள், சாதாரண அப்பாவி மக்கள் தினந்தோறும் கொல்லப்படுவதை இவர்கள் யாராலும் தடுக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வேதனை. தொடர்ந்து காசா சம்பந்தமான செய்திகளை நமது சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.